என்னது கமல் தாக்கப்பட்டாரா? ஆத்தி என்னையா சொல்ற அப்படின்னு ஷாக்காகாம என்ன மேட்ருங்கிறத வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆமா மக்களே, கமலை வந்து பயங்கரமா வச்சு செஞ்சிருக்காங்க. இந்தியன் டூ படம் வந்து ரிலீஸ் ஆகி கமலை எந்த அளவு அடிக்கடி அடிச்சாங்களோ அதை விட ஒரு சம்பவமே இவருடைய ஈடுபாடே இல்லாத ஒரு ஒரு விஷயத்துல இவரை போட்டு அடிச்சிருக்காங்க. ஓரளவு பாதி பேர் கெஸ் பண்ணிருப்பீங்க என்னங்கிறத. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட்ல வந்து நம்ம கமல் அவர்கள் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவரை விட்டுருக்கலாம். பட் ஆனா ப்ரொமோ போடுறேன், இந்த ப்ரொமோல கண்டிப்பா ஒரு கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தா கண்டென்ட் ஃபுல்லா கமலஹாசனுக்கு அப்போசிட்டா தான் இருக்கு. அப்படி என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறத ஒன்னா பாப்போமா? மொத அட்டாக் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே பிபி ப்ரோமோ வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து உள்ள அவர் எதனா ஒன்று பேசி அதில் ஓல்டு கண்டஸ்டன்ஸை வந்து வச்சு எதனா ஒன்று போட்டு போட்டு அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. பட் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா மக்களின் ஷோ மக்கள்கிட்ட எடுப்போம் அப்படின்னு சொல்லி மக்கள் செல்வனை வச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்துட்டாங்க. சரி ஓகே, மக்கள் செல்வனால மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்காங்கன்னு பார்த்தா மக்கள் சொல்ற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே கமலஹாசன் அடிக்கிற மாதிரியே இருக்கு.
குரூப்பிசம் பண்றவங்க, டாமினேட் பண்றவங்க எல்லாம் சும்மா ஓட விடணும்.
இது கூட பரவாயில்ல, சரி ஏதோ காமனா வந்து உள்ள வரப்ப வந்து சரிப்பா இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கிறத மாதிரி இருந்துச்சு. ஸ்டார்டிங் ஓகே, அதிலே பார்த்து முடிவு பண்ணாங்க. அடுத்த விஷயத்துக்கு வாங்க.
காய்கறில நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்தாலே தெரியும். ஆனா மனுஷங்கள்ல
இது கூட பரவாயில்லைங்க, நல்லது எது கெட்டது எது தெரியாது, மனுஷங்கள்ல வந்து பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றப்ப வந்து கமலஹாசனே இப்படிதான்ப்பா இருக்கும்னு சொல்ற அளவுக்கு இருந்துச்சு. பட் ஆனா பக்கத்துல ஒரு அக்கா கொடுத்த ரியாக்ஷனு, நீயாச்சும் ஒழுங்கா பண்ணுவியா இல்ல கமல் மாதிரிதானா அப்படின்னு இன்டைரக்டா சொல்லாம சொல்ற மாதிரி இருந்துச்சுங்க.
தெரியலனா என்ன பார்த்து கத்துக்கோங்க.
இதுதான் மரணடினே சொல்லலாம். அங்கிள் தப்பா விளையாண்டா என்ன கார்டு தெரியுமா? ரெட் கார்டு தூக்க கூடாது எடுத்தவனே, என்னென்ன கார்டு இருக்கு தெரிஞ்சுக்கோங்க, தெரியலன்னா என்ன பார்த்து கத்துக்கோங்க அப்படின்னு அடி டைரக்ட் அடி யாரு சொல்றாங்கிறது பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. இல்ல கமலஹாசனே போட்டுக்கலாம், கமல் சார் உங்களுக்கு தெரியுதா, தெரியலன்னு காத்து கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். பட் என்ன பண்றது, சோசியல் மீடியா நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால வந்து இன்டைரக்டா அடிக்கிறேங்கிற மாதிரி டைரக்டா அடிச்சிட்டாங்க.
இந்த இலக்கண மனசுலாம் டுவெல் பில் ஓகே, பிபில வேண்டாம்.
இது என்னன்னு புரியுதுங்களா? நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு புரியாது. இந்த அரசியல்லாம் வந்து நீங்க அரசியல பேசிக்கோங்க, அரசியலை தந்து பிபியில கலக்காதீங்க அப்படிங்கிறத வந்து இன்டைரக்டா சொல்லியிருக்காங்களாமா. அதான் இந்த இலக்கண மனசெல்லாம் எலெக்ஷன்ல தான், எலக்கணங்கிறத எலெக்ஷன்ல பேசுறதெல்லாம் எடுத்துட்டு வந்து பிபியில பேசாதீங்கிறத வந்து கமலா தான் சொல்லியிருக்காங்க. அவர் பண்ணிட்டாரு, நீங்களும் அதை பண்ணாதீங்க, நீங்க வெளியே வந்து எவ்வளவு நல்லவனா இருந்துட்டு போங்க, உள்ள வந்து பிபியில மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை இங்க உள்ள கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம்பா.
ஆள் ஆளுக்கு ஒரு நியாயம் பேசுவாங்க. வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வள வளன்னு இருக்காம மிளகா பஜ்ஜி மாதிரி சும்மா சுருக்குன்னு கேட்கணும்.
ஐயா இது இதுதான் தரமான ஒரு பதில்னே சொல்லலாம். கமலஹாசன் அவர்கள் வந்து ஸ்டார்டிங்ல எப்பவுமே யார் என்ன பேசினாலும் ஒரு கதைக்குள்ள போய் அப்படி இழுத்துன்னு வந்து ஒரு ஒன் ஹவர் ஷோல வந்து பாத்தீங்கன்னா அந்த சாட்டர்டே சண்டேல வந்து ஆ, அந்த ஷோல முக்காவாசி கமலஹாசன் அவர்கள் தான் அதிகமா பேசியிருப்பாரு. ஆப்போசிட்ல இருக்கவங்க கம்மியா பேச வச்சிருப்பாருல, அதுதான் வந்து இன்டைரக்டா அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஐயா நீங்க வந்து வளவளன்னு சுத்தாம இது மாதிரி கேட்கணுமா கேளுங்க, கேட்கணும்னா கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி விட்டுருப்பாங்க. ஆமா, நம்ம இதெல்லாம் சில விஷயம் எதிர்பார்த்திருப்போம் சேட்டை சண்டையில கேட்பாங்க அப்படின்னு. ஆனா நம்ம தலைவர் பேசுறது பாத்தீங்கன்னா அப்படி லென்த்தா போறதுனால ஒரு நாலு பாயிண்ட் தான் பேச முடியும். ஆனா பாத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு பாயிண்ட் இருக்கும். அதனால கொஞ்சம் ஷார்ட்டா முடிச்சு விடுங்க, நீங்களாச்சும் இருக்கிற கண்டென்ட் எல்லாத்தையும் முழுசா பேசி விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிருக்காங்க.
அதேதான் சார், வீக்கெண்ட்ல தான் சார் நல்ல மாதிரி பம்புவாங்க, வீக் டேஸ்ல எகிருவாங்க. உஷாரா இருங்க சார்.
கடைசியா இவர் சொன்னது என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, நீங்க வீக்கெண்ட்ல உங்ககிட்ட பேசுறதை வச்சு மட்டும் கெஸ் பண்ணாதீங்க ஐயா, வீக் டேஸ்ல பயங்கரமா எகிருவாங்க, அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க, பார்க்கவும் முடியாது. ஒரு ஹோஸ்டா வந்து உங்களுக்கு ஓரளவு காதுல ஓத்திட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பேசணும். முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச அப்பப்போ பிரமாவாச்சு பார்த்து கத்துக்கோங்க அப்படிங்கிறத வந்து ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும், வீக் டேஸ் நடக்கிறதெல்லாம் வந்து கமலஹாசன் அவர்கள் பாப்பாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆ, முக்கியமா என்ன நடந்திருக்குங்கிறத வந்து ஒரு டீம் வந்து ஃபாலோ பண்ணி, ஐயா இதெல்லாம் நடந்திருக்கு ஐயா, இதெல்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் தான் அவர் கேட்டிருப்பாரு. அதனால அவர் ஷோல பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதே தான் இவருக்கும், நம்ம விஜய் சேதுபதி அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஷோ உட்காந்துலாம் முழுசா பார்க்க முடியாது. ஏன்னா அவர் நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைகள்லாம் விட்டுட்டு வந்து ஷோவை பார்த்துட்டு ஷோவை அதுக்கான ஒரு இது, இது பண்ண முடியாது. அவர் அது ஷோவை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து தான் பேச முடியுமே தவிர்த்து இந்த பிபி பாயிண்ட் ஆஃப் வியூல பேச முடியாது. அதனால பிபிக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அவங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிற மாதிரி லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பாங்க. அதை பார்த்து அதை அவரு வி-, அவருக்கு பிடிச்ச விதமா அது எப்படி பேசினா நல்லா இருக்குங்கிறத வந்து பேசுவாங்க. இதுதான் வந்து பிக் பாஸ்ல இத்தனை சீசனா நடந்துட்டு இருக்குது. எல்லா, எல்லா லாங்குவேஜும் நடந்துட்டு இருக்க விஷயமே சொல்லலாம். சரி, கடைசியா விஜய் சேதுபதி பேசுறப்பயாச்சு கமல் இதுக்கு முன்னாடி பண்ணிருக்காரே, அவரை பத்தி புகழ்ந்துட்டு ரெண்டு வார்த்தை ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு பார்த்தா அவருமே வந்து மேடையில ஏறணும்னா சும்மா ஏறக்கூடாதுங்க, களத்துல இறங்கி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அப்புறம் தாங்க மேடையில ஏறணும். எடுத்தோம் கவுத்தோன்னு ஏறினா என்ன நடக்குங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் இவரு தான் பாருங்கன்னு சொல்லாம சொல்லி நல்லா கொண்டு போறேன் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிரிப்பு சிரிச்சு ஒரு பங்கமா முடிச்சிருப்பாரு. உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன? ஆண்டவர் நல்லா பண்ணியிருந்தாரா? இல்லைங்க, கரெக்டுங்க. விஜய் சேதுபதி வந்திருக்காரு, பிரமோவும் சூப்பரா வந்திருக்கு, மக்கள் செல்வம் மக்கள்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்காரு, கண்டிப்பா அதே மாதிரி போவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷன் சும்மா தான் கிடக்கு. யாரு வேணா என்ன வேணா பேசலாம், வாங்க அதுல போடுங்க, அதை நான் அடுத்த வீடியோல பேசலாம். நல்ல நிறைய கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா. முக்கிய குறிப்பு, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் யார் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா எங்க ஓப்பன் பண்ணா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. யாரு பேர் அதிகமா வருதுங்கிறத வந்து ஒரு ஷார்ட்ஸா போடலாம். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் தட்டி விட்டுருங்க. டாடா பாய், சி you.